அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஐஆர்சிடிசி வேலட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த வேலட் மூலமாக புக் பண்ணால் ஈஸியாக ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஓகே, அது உண்மைதான். அதனால் அதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஐஆர்சிடிசி டெபிட் கார்டு மூலமாக ஐஆர்சிடிசி வேலட்டில் எப்படி பணம் ஏற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஓகேவா? இந்த வீடியோவுக்கு வந்து நிறையாவே கமெண்ட் வந்துட்டு, ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலட்டில் எப்படி ரீசார்ஜ் பண்ணது அப்படின்னு தான் சொல்ல வந்தேன். ஆனால் வந்து டைம் வந்து அது ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிட்டு, அதனால் வந்து இந்த வீடியோவில் சொல்லாமல் இதுக்கு அடுத்த வீடியோ நல்லா பார்த்துக்கணும். இதுக்கு அடுத்த வீடியோ ஒரு வீடியோ போட்டு இதை பாருங்கள், how to book Tatkal ticket within thirty seconds அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டு, இந்த வீடியோவில் வேலெட்டில் எப்படி வந்து பணம் ஏற்றுறது அப்படிங்கிற முழு டீட்டெயிலாக சொன்னேன். ஒரு வீடியோவில் சொல்ல முடியாத காரணத்தினால இதுவே எனக்கு வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக ஆகிடுச்சு. என்னென்னா, அந்த வீடியோவில் நான் வந்து வேலெட்டில் நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழில் வந்து டெபிட் கார்டு மூலமாக எப்படி பணம் ஏற்றுவதுன்னு போட்டுட்டு, ஆனால் அதை பற்றி சொல்லவே இல்லை. அதை பற்றி அடுத்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டேன். அதனால் எல்லாருமே வந்து நம்மளை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, ஒருத்தர் நன்றி தலைவரே, தலைப்புக்கும் நீங்கள் பேசுகிறதுக்கும் ஒன்றும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. லாஸ்ட்டில் வந்து டாப்பிக்கில் இருக்கிறதுக்கும் நீங்கள் பேசுகிறதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு நிறைய கமாண்டு. ஓகேவா? அதில் வந்து சில பேர் தான் நம்ம கேவலமாக திட்டினாங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கமாண்டு நான் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், இவர் சொன்னதை பாருங்கள். ப்ரோ, வேலட் மணி டெபாசிட்னு வீடியோ போட்டுட்டு டெபாசிட் பற்றி ஒரு வேர்டு கூட சொல்லவே இல்லை, எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இதுதான் என்னோடய தப்பு தான். நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருக்கணும். அதுக்கு பதிலாக இன்னொரு வீடியோ இந்த பாருங்கள், இந்த தமிழில் பச்சை வீடியோலாம் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? ஐஆர்சிடிசி வேலெட்டில் எப்படி வந்து பணம் ஏற்றுறது, ஐஆர்சிடிசியில் தேர்ட்டி செகண்டில் எப்படி வந்து டிக்கெட் புக் பண்ண வைக்கிறது தட்கல் டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. இந்த வீடியோ எதுக்கு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து எதற்காக போட்டேன், ஒருவேளை நம்மளை ஏமாற்றாததுக்காக போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து நிறைய விதமான கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது ஏமாற்றுவதற்காக போட்டதில் ஒரு வீடியோவில் எனக்கு வந்து நான் அந்த வீடியோவோட வேலெட்டில் எப்படி வந்து பைசா ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து டைம் பிரச்சனை, இப்போ அதாவது நிறைய நிமிஷம் போன காரணத்தினால அது வந்து உங்களுக்கே வந்து வெறுப்பாயிரும். அதனால தான் இன்னொரு வீடியோ போட்டு அந்த வீடியோவில் ஐஆர்சிடிசி வேலெட்டில் பைசா எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். நீங்கள் வந்து அதனால் அதை பாருங்கள். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். இனிமேலாவது இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கும்போது என்னை வந்து கொஞ்சம் திட்டாமல் இருங்க. ஏன்னா வந்து நான் இந்த ஒரு ரீசன் அவங்களுக்கு சொல்லிட்டேன், அதனால் நீங்கள் கொஞ்சம் திட்டுவதை குறைக்கலாம். ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம். Thank you.